என் செல்ல குழந்தையே, உனக்கு ஒரு பச்சை துரோகம் நடந்து விட்டது. அதை செய்தவரின் அடையாளத்தை உனக்கு காண்பித்து கொடுக்க இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன். உன் தோள் மேல் கை போட்டு நின்று கொண்டிருக்கின்ற இவரின் பெயர் என்னவென்று உனக்கு இந்த வராகி இன்று வெளிப்படையாகவே சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, துரோகம் என்பது நம்மோடு இருப்பவர்கள் நாம் செய்கின்ற விஷயத்தின் மீது பொறாமை கொண்டும், நாம் ஒரு விஷயத்தை செய்தால் எங்கே முன்னேறி விடுவோமோ என்கின்ற வயிற்றெரிச்சல் கொண்டும் செய்கின்ற விஷயம். இந்த பச்சை துரோகம் என்பது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, நீ நன்றாக இருக்க வேண்டும், உனக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லியே உன்னை கீழே தள்ளி விடுவது. இதற்கு பெயர்தான் பச்சை துரோகம். என்னவோ நீ நன்றாக இருந்தால் இவர்களுக்குத்தான் சந்தோஷம் என்பது போல நன்றாக நடிப்பார்கள். நடித்து உன்னை ஏமாற்றிய இந்த பச்சை துரோகத்தை நீ அடையாளம் காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் அம்மா சொல்லித்தான் இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. ஏனென்றால் உனக்கு எல்லா விவரங்களும் நன்றாகவே தெரியும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு நன்றாகவே புரியும். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு நீ மனதளவில் நொந்து போய்தான் இருக்கின்றாய். நமக்கு ஏன் இப்படியெல்லாம் நடக்கின்றது? நம் வாழ்க்கை ஏன் இப்படி ஆகிவிட்டது? எதனால் நமக்கு இது போன்று செய்கிறார்கள் என்கின்ற எண்ணம் உனக்குள் ஏற்கனவே வந்துவிட்டது. உன்னை சுற்றி சுற்றி வந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து பார்க்கும் பொழுது என் பிள்ளையின் மனது படுகின்ற பாடு என்னவென்பதனை உன் தாயானவள் நான் நன்கு உணர்ந்து கொண்டேன். என் குழந்தையே, உனக்குள் இருக்கின்ற வேதனை என்ன தெரியுமா? இவர்கள் இப்படித்தான் என்று தெரிந்திருந்தால் நாம் நிச்சயமாக என்றோ ஒதுங்கி இருப்போமே. இது தெரியாமல் இவர்களோடு பழக்கம் வைத்து கொண்டு இவர்கள் பேசுகின்ற விஷயங்களை எல்லாம் உண்மை என்று நம்பிக்கொண்டு நம் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கவிருந்த பல நல்ல விஷயங்களை நாம் தொலைத்து விட்டோமே. என்ன வேண்டும் என்று சொல்லியிருந்தால் அதை அவர்களிடத்தில் கொடுத்திருக்கலாமே. அதை விடுத்து நம் வாழ்க்கையை கெடுப்பதில் இவர்களுக்கு என்ன லாபம் என்றுதான் என் பிள்ளை சொல்கின்றாயல்லவா? என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமுமே உன் தாயானவள் எனக்கு நன்றாக புரிகின்றது. உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும். உனக்கிருக்கின்ற இன்றைய பிரச்சனையிலிருந்து நீ வெளிவர வேண்டும். இவர்களை நீ அடையாளம் கண்டு கொண்டது உண்மை என்றால் என் பிள்ளையே, இப்பொழுதாவது இவர்களிடத்திலிருந்து ஒதுங்கி இருக்க பழகிக்கொள். ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதனை இவர்களை பார்த்து நீ கற்றுக்கொள்ள வேண்டும்.
அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற சில உண்மைகள் என்னவென்று உனக்கு புரிய வரும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்து உனக்கான சந்தோஷத்தை நீ நிரந்தரமாக்க உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டே இரு. என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு இப்படியே இருந்துவிடப் போவதில்லை. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு இதை கொடுக்கும் என்று சாத்தியமில்லை. எப்பொழுது வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். எந்த நேரத்திலும் உனக்கான நன்மைகள் உன்னை வந்து சேர்ந்து விடலாம். நீ எதிர்பார்க்காத பல நல்ல திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து விடலாம். அப்படி எதையுமே உன் வாழ்க்கையில் முன்கூட்டியே உன்னால் கணித்துவிட முடியாத நிலையில் உனக்கான சந்தோஷம் ஒன்று உன்னை பின்தொடர்ந்து வரப்போகிறது என்றால் என் பிள்ளை அதை வேண்டாம் என்று நீ சொல்லிவிடுவாயா என்ன? இப்பொழுது இந்த துரோகத்தை உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடித்து உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் நான் ஒப்படைக்கப் போகின்றேன். நீ எதிர்பார்த்திராத பல நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் நான் உனக்கே சொந்தமாக கொடுத்து விடப் போகின்றேன். எத்தனை எத்தனையோ துன்பங்கள், எத்தனை எத்தனையோ வேதனைகள் என்று இவை எல்லாவற்றையும் கடந்து உனக்கான ஒரு வாழ்க்கையை வாழ நீ துடித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னை சுற்றி ஒரு கஷ்டம் வருகிறது எனும் பொழுது என் பிள்ளையினால் அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதுதான் உண்மை. என் குழந்தைக்கு உண்மையில் இந்த வாழ்க்கையின் மீது இப்பொழுது அதிகமான பயம் வந்துவிட்டது. நாம் யாரை நமக்கு உண்மையான அன்போடு நமக்கு நல்லது செய்கிறார்கள் என்று நினைத்தோமோ அவர்களே இப்படி ஒரு பச்சை துரோகத்தை நமக்கு செய்யும் பொழுது மற்றவர்கள் எல்லாம் எம்மாத்திரம்? நம்மை பற்றி பெரிதாக கண்டுகொள்ளாதவர்கள், இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி பெரிதாக யோசிக்காதவர்கள் என்று எத்தனையோ பேர் இருக்கும் பொழுது இவர்கள் நம்மிடத்தில் மட்டும் இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இன்று நம்மை யோசிக்க வைத்து விட்டார்களே, இன்று நம்மை வேதனைப்பட வைத்து விட்டார்களே என்று சொல்லி என் பிள்ளை மனமுடைந்து காணப்படுகின்றாய். உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த வேதனைகளுக்கெல்லாம் நிச்சயமாக தீர்வு கிடைக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில விஷயங்களுக்கு என் பிள்ளை நீ சரியானதொரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும். எவ்வளவோ துன்பங்களை கடந்து நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விட வேண்டும். உனக்கு இது போன்ற துரோகத்தை செய்துவிட்டு அங்கே அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. சந்தோஷமாக இருப்பது போல இவர்கள் நடித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என் குழந்தையே, இவர்கள் யார் என்று நான் இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளை, நீ கவனமாக கேள்.
உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு இந்த பச்சை துரோகத்தை செய்ய நினைத்தது யாராக இருக்க முடியும்? என் குழந்தை, நான் சொன்னது போல நீ நன்றாக இருக்க வேண்டும், நீ நல்லபடியாக வாழ வேண்டும், நீ நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்றெல்லாம் உன்னிடத்தில் அதிகப்படியாக ஒருவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அவரின் வார்த்தைகள் முழுமையாக என்னவோ உன் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதை சுற்றித்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். இப்பேற்பட்ட எண்ணங்களோடு ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் யார் என்று என் பிள்ளை சற்று நீ சிந்தித்து பார். அவர்கள்தான் உன் வாழ்க்கையின் மீதும் உன் மீதும் அதிக அக்கறை கொண்டு உன்னிடத்தில் பேசுவதாக இருக்கின்றது. இவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்கள் உனக்கு முன்னால் மிக பெரியதாக பெரிய மனிதராக அவர்களை காட்டி கொடுக்கின்றது. ஆனால் அவர்கள் செய்கின்ற வேலைகள் எல்லாமுமே சிறு பிள்ளை செய்வது போல, சிறு மனிதரைப் போல மதிக்க முடியாத அளவிற்கு இருந்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையில் இது போன்ற சிறுமையான விஷயங்களை நடத்தி அவர்கள் பெருமையை குறைத்து கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. என் பிள்ளை, இந்த நேரத்திலும் விழித்து கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக உன்னை ஏமாளியாக மாற்றி விடுவார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கான சந்தர்ப்பங்களை நீ உருவாக்கிவிட வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் சரி, அதை என் பிள்ளை நீ உனக்கானதாக்கி அதில் உனக்கான சந்தோஷங்களை நீ தெளிவாக்கி பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் சரி, எந்த விஷயங்கள் உன்னை ஆட்டி படைத்தாலும் சரி, எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக என் குழந்தையிடம் நல்லதொரு பதில் இருக்கும் என்பதை நான் நன்கு உணர்வேன். என் பிள்ளையினால் இந்த வாழ்க்கையை வாழ முடியும். அது இவர்கள் நினைப்பது போலெல்லாம் அல்ல. இந்த பச்சை துரோகிகள் எல்லாம் அழியப் போகின்ற நேரம் என் பிள்ளையின் வாழ்க்கை மேலோங்கி நிற்கும். இவர்களின் முன்னிலையில் என் குழந்தை நிச்சயமாக நீ வாழ்ந்து காட்டுவாய். இந்த வாழ்க்கைக்கான அர்த்தத்தை உணர்ந்துவிட்ட பிறகு எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் இருந்து ஒரு அடிகூட பின்வாங்கிவிடக் கூடாது என்பதில் என் பிள்ளை துணிச்சலாகிவிட்டாய். அதனால் இந்த பச்சை துரோகத்தை செய்தவர்களுக்கு நன்றியைத்தானே சொல்ல வேண்டும். அவர்கள் நினைத்தது போல அல்ல, நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் அற்புதங்களும் நடக்கப் போகின்றது. எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு உருவாகப் போகின்றது. இவற்றையெல்லாம் அனுபவிக்க என் பிள்ளை நீ தயாராக இரு. இந்த வராகியின் அன்பு உன்னோடு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் பொழுது அம்மா ஒரு நாளும் உன்னை கைவிட்டு விட மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
துரோகத்திற்கெல்லாம் பதிலடி நீ வாழ்ந்து காட்டுவதில்தான் இருக்கின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.